கீழே போவோம். இது பேஸ்மெண்ட்டு. இந்த ராமீஸில் பாருங்கள் என்னென்ன ஸ்வீட் ஸ்டால் இது பார்க்கறது எவ்வளோ பாருங்கள். டேக் 5 அதே கலரில் அடிச்சிருக்கானுங்க. ஸ்ட்ராங் ரெட் லெவல் ஸ்ட்ராங் தான். லிப்டன் இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஆனால் இது எவ்வளவு? 4.5 தினாரு. காசுக்கு தகுந்த சாமான். ஓகே, இது என்னப்பா நாசர் ஸ்போர்ட்டோட இங்கே இருக்குது. ஆ நாசர். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ 4 மணிக்கு 4, 4:15 ஆச்சு. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்க, நம்ம மேம் அழைச்சிக்கிட்டு லைலா கேலரிங்கிறதுக்கு ஒரு ஏரியா சால்மியாவில் இருக்குது. அங்கே வந்திருக்கிறோம். அவங்களும் அவங்க சிஸ்டர் எல்லாம் உள்ளே போயிருக்கிறாங்க. நம்மளும் போய்ட்டு உள்ளுக்குள்ளே ஒரு விசிட்டர் அடிப்போமா? லைலா கேலரி இது பாருங்கள், பின்னால் இருக்குது பாருங்கள். இது சால்மியாவில் இருக்குது. சாலம் முபாரக்குங்கிற ஸ்ட்ரீட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த லைலா கேலரிக்கு வந்திருக்கவங்க யாராக இருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இந்த லைலா கேலரிக்கு வந்துட்டு போகணுன்ட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க உள்ளே போமா, போவோம் வாங்க.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க கூடவே இந்த ஷேட்டை கூட உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கொண்டே காட்டுறேன் லைலா கேலரி எப்படி இருக்குன்னு.
இதுதான் இந்த லைலா.
Please come. நம்ம லைலா கேலரிக்குள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் பார்த்தாக்கா ஒரு டைமண்ட் கடை. பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏ அப்பா, இது பயங்கரமான கலரிக்குள்ளே தான், அந்த மாலுக்குள்ளே தான் நம்ம நுழைஞ்சிருக்கோம்ட்டு பார்த்தாக்கா அப்படியே டிசைன் டிசைனாக நெக்லஸ்களும் வளையலும் அதுக்கப்புறம் காதில் தோடு வீடு எல்லாம் டைமண்டில் என்னென்ன கலரில் இருக்கோ அத்தனை கலர்லையும் செஞ்சு அந்த கடையில் மாட்டி வச்சுருக்கிறாங்க. அழகுக்கு ஷோவுக்கு வச்சுருக்கிறாங்க. நமக்கு அப்படியே மேலே போவோம். மேலே இந்த படியை பாருங்கள். இந்த படி வந்து சிவப்பு மார்பிள் கல் அந்த கேலரியில் பதிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சிவப்பு கல்லில் பதிச்ச ஒரு மால் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கல்லில் வந்து பல வெரைட்டிகள் இருக்குது. அந்த சிவப்பு கல் வந்து படி வந்து இதில் இருக்குது. பார்த்தாக்கா இந்த இதுலலாம் பார்த்தாக்கா இந்த கல்யாணத்துக்கு பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்ஸு தைப்பாங்கல்ல, அந்த கடைகள் தான் இதில் வந்து நிறைய இருந்துச்சு. எல்லாம் வந்து எக்ஸ்பென்சஸ் சரியான விலைகளும் போட்டிருந்துச்சு. ஏ அப்பா, 800 900 என்ன ரூபா கிடையாது, தினாரு, குவைத்து தினாரு. குறைஞ்சது 1 லட்சம், கடைசி வரை 1 லட்சம், அதுக்கப்புறம் 2 லட்சத்துக்கு, அந்த 1 லட்சத்துக்கு மேலே அப்படியே ஏறுது. கடைகள்லாம் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வந்து சில கடைகள் திறந்துருந்துச்சு, பாக்கி எல்லா கடைகளும் மூடி இருந்துச்சு. இந்த மாலில் வந்து அதிகமாக வந்து நகைக்கடைகளும் இந்த மாதிரி டைலர் ஷாப்புகள் மட்டும்தான் இதில் இருந்துச்சு. வேறு ஒன்றும் இந்த மேலே உள்ள இதில் இல்லை. மேலே இருந்தாக்கா ஃபஸ்ட்டு ஃப்ளவரில். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃப்ளவரில் தான் நான் நடந்து போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியே சுற்றி ரவுண்டு அடித்து அப்படியே இங்கே வந்தேன். எல்லா கடைகளும் பூட்டி இருந்துச்சு. ஆனால் எல்லா கடைகளும் டைலர் கடைகள் தான். அப்படியே நம்ம வந்து கீழே இறங்கிடுவோம். கீழே இறங்கி நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா கீழேருந்து எட்டி பார்த்தோம். இது ஒரு நகைக்கடை, டைமண்ட் கடை. இது நான் ஒரு ட்ரிப்பு நான் வந்திருக்கிறேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஏதோ ஒன்று மாற்ற கொடுத்தாங்க எங்கள் வீட்டில் மேம்ஸு. அதுக்கு இப்போ தான் இந்த இடத்துக்கு வந்தோடனே தான் ஞாபகம் வருது இந்த கடையை பார்த்ததில்ல. அப்படியே நம்ம கீழே இறங்கிடுவோம். கீழே இறங்கி அப்படியே எஸ்கலேட்டரில் அந்த கிரவுண்ட் ஃப்ளவருக்கு அப்படியே நான் இறங்கிட்டேன். ஏன்னு கேட்டாக்கா மேலே அப்படியே கடைகள் எல்லாமே வந்து எதுவுமே இல்லை, நமக்கு பார்க்குற அளவுக்கு ஒரு கடைகள் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அண்டர் கிரவுண்டு, அதாவது வந்து பேஸ்மெண்ட். இப்போ நான் இறங்குறது வந்து பேஸ்மெண்ட்டுக்கு நான் கீழே இறங்கினேன். அந்த பேஸ்மெண்ட்டுக்கும் அழகான கீழே வந்து நீரூற்றுகள், ஓடைகள்லாம் அது அப்படியே அந்த மாலில், லைலா கேலரி மாலில் கீழே அண்டர் கிரவுண்டில் இந்த மாதிரி அழகான நீரூற்றுகள் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் கீழே ஒரு காஃபி ஷாப், அந்த காஃபி ஷாப் கடைக்கு எய்த்தாப்பில் தான் இந்த நீரூற்று கடையில் இருந்துச்சு. ஆனால் கீழே அந்த ஒரு காஃபி ஷாப் தான் இருந்துச்சு. பாக்கி எல்லா கடைகளும் வந்து பூட்டி இருந்துச்சு. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால இல்லை. இதுதான் இந்த லைலா கேலரி. அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளவர், கிரவுண்ட் ஃப்ளவர், அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட், இந்த 3 தான் இருக்குது இந்த லைலா கேலரியில். இந்த லைலா கேலரியில் வந்து ஒரு புக்ஸ், ஸ்டேஷ்னரி, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து உங்களுக்கு டைலர் ஷாப் தான். இப்போ நம்ம வந்து அப்படியே மேலே ஏறி
கீழே நின்றப்போ மாமன் சொன்னாங்க, இது என்னது வண்டியில் வந்து டெலிஃபோனை வச்சுட்டு வந்துட்டாங்களாம்.
கிரவுண்ட் ஃப்ளோருக்கு அப்படியே மேலே ஏறிடுவோம்.
ஓ, டெலிஃபோன் இருக்குது, நல்ல வேலைக்கு. இந்த லைலா கேலரியில் வந்து அவ்வளோதுக்கு ஒன்றும் கிடையாது. அதாவது என்ன இருக்குன்னு சொன்னாக்கா டைலர் ஷாப் இருக்குது, அதுக்கப்புறம் டைமண்ட் ஷாப் இருக்குது, அதான் நிறையா இருக்குது. கீழே ஒரு ஸ்டேஷ்னரி இருக்குது, மேலே ஒரு ஸ்டேஷ்னரி இருக்குது, புக் ஷாப்பு. அதுக்கப்புறம் ஐபிசி பேங்க் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ முன்னாடி உள்ள லைலா கேலரி மாதிரிலாம் கிடையாது. 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஃபேமஸ்ஸு, நிறையா ஹோஹோன்னு ஆளுகள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ புது புது மால்கள்லாம் குவைத்தில் நிறையா திறந்துட்டாங்க. எல்லா மக்கள் எல்லாம் அங்கேயே டிரான்சிட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே மக்கள் வந்து குறைறது குறைவு. ஆனால் இந்த இது அப்போ உள்ள கடைகள், அப்போ வச்ச கடைகள் வந்து 1 2 அப்படியே இருக்குது. அதுக்கு வர கஸ்டமர்கள் தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதில் இப்போ நம்ம ஃபேமிலியில் மாம்ஸு சிஸ்டர் எல்லாம் போயிருக்காங்க. உள்ளுக்குள்ளே என்ன வாங்கினாங்கன்னு தெரில. டெலிஃபோனை மறந்துட்டு வச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்குது. டெலிஃபோனு வண்டியில் இருக்குன்னு சொன்னால் வண்டி வண்டி எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
வந்து உட்காந்துருக்குறேன். ஓகே நண்பா, அடுத்து இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். போயிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்படியே சேர்ந்துறீங்க சேட்டை கூட சேல் பண்ணுறதுக்கு. ஓகே, thank you நண்பா. நண்பா, நம்ம அங்கே லைலா கேலரியிலேருந்து இப்போ அடுத்து வந்திருக்கிறாங்க ராமிஸ். உள்ளே போயிருக்கிறாங்க. மாம் என்ன வாங்க போயிருக்காங்கன்னு தெரியல. அடுத்து இங்கே வந்து கனாஃபா அசலி என்று ஒரு ஸ்வீட் கடை இருக்குது. இங்கே போகணுன்னு சொன்னாங்க. நான் ரோட்டில் போகிறப்ப அந்த கடையை பார்த்தேன், மூடி இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க இந்த ராமிஸுக்கு போயிருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே ஜாமான் வாங்குறதுக்கு. நம்ம அந்த கனாஃபா கடை திறந்துருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கடையில் போமா, வாங்க போவோம் உள்ளுக்குள்ளே. இதுதான் அந்த கனாஃபா கூட பின் வழியாக போகிறது. மெயின் டோர் அங்கே இருந்துச்சு. இல்லை இல்லை, திறந்துருக்கு திறந்துருக்கு. எனக்கு ஏதோ திறக்காத மாதிரி அங்கே ஏதோ சாயந்தரம் பூட்டியிருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இதுதான் கனாஃபா அசலி அரபியன் ஸ்வீட்ஸ். இதான் உள்ள. இப்போ மாமு வந்தால் கிடக்க திறந்துருக்கு, இங்கே தான் வரணும். போவோம், நம்மளுக்கு எப்படி கூப்பிடுவாங்க பார்ப்போம். இது வந்து மத்தாம் கேலை. அங்கே போ, ராமேஸுக்கு போ. கனாஃபா கடை இருக்குது. எனக்கு திறக்காத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. இந்த ராமீஸில் பாருங்கள் என்னென்ன ஸ்வீட்ஸ் இது பாக்கெட் எவ்வளோ தெரியும்? 1 300. இது வந்து 950 காசு இந்த பாக்ஸ். இது என்னது இது? இது அதாவது வந்து அந்த சோளத்திலே செஞ்சது ஸ்வீட் கார்ன். அப்புறம் இந்த இதில் வந்து 990 காசு. எல்லாம் சாக்லேட் தான், எல்லாம் சாக்லேட். 990 காசு. இங்கே சாக்லேட்லாம் கொஞ்சம் இதாக கிடைக்கும். ஆனால் அந்த பிராண்டு கிடையாது, எல்லாம் வந்து அந்த பிராண்ட் மாதிரியே இருக்கும். இந்த டேக் 5ன்னு போட்டிருக்கு, 5 கரன்சி. இது ஒரிஜினல் பிராண்ட் வந்து 5 கரன்சின்னு போட்டிருக்கோம். அதெல்லாம் சரியான விலை. பாக்ஸே வந்து 4 தினார் வரும். ஆனால் இது எவ்வளவு? அரை தினார். அரை தினாரா? 700 ஃபில்ஸு. பாருங்கள், டேக் 5 அதே கலரில் அடிச்சிருக்கானுங்க. டேக் 5 இது இருக்குது. இது லாலிபப்பு. இது எவ்வளோ? இது 3/4 தினார். இது நல்லா இருக்குது. எல்லாம் அந்த விலை அடிச்சிருக்கு 900 ஃபில்ஸு. இது 2 தினார் போட்டிருக்கு. என்னப்பா 2 தினார்? இதுவா 2 தினார் 100 காசு.
இங்கே நிறையா இருக்குது, ஐட்டம்ஸ்லாம் இருக்குது நிறையா வாங்குறதுக்கு. ஸ்வீட்ஸ் பிள்ளைங்களுக்கு இதுவும் இருக்குது. அதாவது மார்க்கர் ஐட்டம்னு இருக்குது. இதுவும் இருக்குது. இதே போல் 1.25 தினார், சின்ன பார் 1.25 தினார். கேமார். இதுதான் ராமிஸ். ராமிஸ். அடுத்த செக்ஷனுக்கு போமா. லிப்டன் டீ ரெட் லேபிள், இது ஸ்ட்ராங், ரெட் லேபிள் ஸ்ட்ராங் தான். லிப்டன் பார்ப்போம். இது வந்து கிரீன் டீ, கிரீன் டீயும் போட்டிருக்கு பாருங்க. கிரீன் சே 3 in 1 Nescafe 1.5 dinar. அதே விலை தான் இது. ஜெமியாலையும் அதே விலை தான். 3 in 1 Nescafe, 3 in 1 Nescafe. இந்த போட்டிருக்கு. இது அலி கேஃபி, அலி கேஃபி, அலி கேஃபி, அலி கேஃபி இது இருக்குது. இது நல்லா இருக்குது. கோபிகோ, கோபிகோ வந்து 600 காசுக்கு 5 காசு கம்மி. கோபிகோ நல்லா இருக்கு. இது வந்து எப்படின்னாக்கா க்ரீம் காஃபி அப்படியே இந்த கெப்பச்சினோ டேஸ்ட் வரும். இந்த இது சாம்பு ஐட்டங்கள் எவ்வளவு? 1,300. இது என்ன சாம்பு இது? Anti hair fall keratin and shampoo என்னமோ போட்டிருக்கு. அடுத்து இதெல்லாம் என்னது? ஜெய்தூன் காய் காஃபி. ஆ, பிள்ளைங்களுக்கு வேண்டிய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. Iron box. நம்ம இந்த சேவிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சேன், அது இங்கே நேற்று வாங்கிட்டேன். இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோன்னு தெரியலை. நான் ஒரு தினாருக்கு வாங்கினேன் சேவிங் மிஷின். போட்டிருக்கு மேட் இன் ஜப்பான்னு போட்டிருக்கு. முருகாப்பில் வாங்கினேன். சார்ஜு பாப்கார்ன் செய்கிற மிஷின் 3,950, 4 தினார். டோஸ்ட் செருப்பு ஐட்டம் ஜூத்தி இதுதான் எவ்வளவு? 2.5 தினாரு. ஏன் இப்போ சரியான வெயிட்டாக இருக்குது. இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அந்த இது எவ்வளவு? 4.5 தினாரு. காசுக்கு தகுந்த சாமான். ஓகே, இது என்னப்பா நாசர் ஸ்போர்ட்டோட இங்கே இருக்குது. ஆ, நாசர் ஸ்போர்ட்ஸ் உள்ள இது மார்க் நாசர் ஸ்போர்ட் போட்டிருக்கு. ஓ, நாசர் ஸ்போர்ட் இங்கே தான் கான்டாக்ட் பண்ணியிருப்பாரோ? இங்கே தள்ளி விட்டார் போல இருக்குது. இதெல்லாம் நாசர் ஸ்போர்ட்ஸு மார்க் தான் போட்டிருந்தா. நாசர் ஸ்போர்ட்ஸு, நாசர் ஸ்போர்ட்லேயும் ஷூ நல்லாயிருக்கும். இது சூப்பராக தான் இருக்குது. 4.5 தினார் போட்டிருக்கு இந்த மாதிரி ஷூவெல்லாம். இதே எவ்வளோ? 4.5 பார்த்தீங்களா? 4,500. அடுத்து செருப்பு ஐட்டங்கள் என்ன இருக்குது? இந்த பாருங்க. இது வந்து ராமிஸ் வந்து பெரிய இது எல்லாமே இருக்குது. அதாவது ஃபுட் ஐட்டத்துலேருந்து, சட்டி முட்டிலேருந்து, ஸ்டேஷ்னரி ஐட்டம் புக்கிலேருந்து, அது சாக்லேட்டு, காஃபி, அதே மாதிரி இது பாத்திரம், பண்ட பாத்திரம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சென்ட் ஐட்டங்கள்லேருந்தும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தலைப்பூ, சீப்பு, கிளிப்பு. இந்த பாருங்கள் புகூர் ஐட்டம், அத்தர். இதெல்லாம் அத்தர் ஐட்டம், புகூர். அந்த கறி போட்டு புகைக்க வைப்பாங்களே அரபி வீட்டுகளில். இந்த இருக்குது பாருங்கள் இந்த இது. இதெல்லாம் இப்போ அந்த கறியை பற்ற வச்சு இதை போட்டோம்னு வச்சுங்க, அந்த மாதிரி புகையும் வாசம் அள்ளும். அது மாதிரி சோப் ஐட்டங்கள், சாபுன், அப்புறம் கார்ன் ஃப்ளாக்ஸ், பிஸ்கட் ஐட்டம்ஸு எல்லாம் அப்படி எல்லாம் எல்லாமே மிக்ஸு. அதாவது வந்து இந்த லூலு மாதிரி, ஓ லூலு இருக்குல்ல, லூலு ஹைப்பர் சூப்பர் மார்க்கெட்டு, அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸு. போகலாமா? லேடிஸ் பெர்ஃப்யூம்லாம் எல்லாம் அரை தினார் எல்லாம். அந்த பாருங்க அரை தினார் போட்டிருக்கு எல்லாம். ஆனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கும் வாசம். அதுக்கப்புறம் வாசத்தை நம்ம தான் தேடணும், அது இருக்காது. பாட்டில் இருக்கும். காசுக்கு தகுந்த மாதிரி விலை. நல்லா மணக்குது. அந்த நேரத்துக்கு மணக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அரை ஹவர் ஒரு ஹவருக்கு. ஆமாம், இந்த இருக்குது. இது 2.5 தினார், 2,400. கொஞ்சம் வாசம் தூக்கம் நிற்கும் போல இருக்குது, அதான் கொஞ்சம் காசு கூட போட்டிருக்கேன். இது முன்னாடி வந்து 3,400, இப்போ 2,200 டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும் போல இருக்குது. எல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, நிறையா சேல் போட்டிருக்காங்க. வாரவங்க வாங்க, சீக்கிரம் வந்து அள்ளிட்டு போங்க. ஓகே நண்பா, நம்ம கொஞ்சம் வெளியே போவோமா?
ராமிஸ் சூப்பர் மார்க்கெட் போட்டிருக்கா. ராமிஸ், இது பேர் தான் ராமிஸ் சூப்பர் மார்க்கெட். இங்கே வந்து எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. சாப்பாட்டுலேருந்து, சட்டி புட்டிலேருந்து, அதுக்கப்புறம் பிஸ்கட் ஐட்டம்ஸு, மிட்டாயிலேருந்து, அதுக்கப்புறம் ஜூஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது இந்த ராமிஸில். சால்மியாவில் இருக்குது. ராமிஸ் வந்து சுவைக்கில் ஒன்று இருக்குது பெருசு, அது நல்லா இருக்குது. இதுவும் கொஞ்சம் பெருசு தான் ராமிஸ். சுவைக்கில் வந்து சால்மியாவில் வந்து சாலம் முபாரக் ஸ்ட்ரீட்டு, லைலா கேலரி, ஃபனாரு, இந்த மாதிரி ஏரியாவில் உள்ளது தான் இந்த ராமிஸ். பேபி டவர்னு சொல்லிட்டு பாருங்கள் மேலே, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது புருஜ் பேபி டவர்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த ராமிஸ். அதுக்கு முன்னால் வந்து ஷவர்மா, குவைத்திலேயே பேர் போன ஷவர்மா ஷாக்கர்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் அரபிகள்லாம் சொல்லுவாங்க, சேக்கர் மத்தாம் சேக்கர் சேக்கர்மாங்க.
ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படி இந்த சேட்டைக்கு சப்போர்ட் தாங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான வீட்டுகள் காத்திருக்குது. வெயிட் அண்ட் சி இன்ஷா அல்லா. வாங்க.